என்னடா நான் வந்திருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் நம்ம Ns vlogsல என்ன பண்ண போகிறோன்னு பார்க்குறீங்க. வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் நம்ம பிரதர் செஞ்சுருக்காரு. இதை பற்றி நம்ம பிரதர் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவாங்க. Ns vlogs subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் இண்டிகேட்டர் நம்ம செஞ்சுருக்கோம். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கரண்ட்ல தான் போட்டிருக்கோம். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா கார் டேங்க் தண்ணி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா ஹாஃப் டேங்க், அதாவது அரை டேங்க் இப்போ தண்ணி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் டேங்க், அதாவது செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தண்ணி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் ஆயிடுச்சு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதாவது தண்ணி ஃபுல்லானனால இப்போ அலாரம் அடிக்குது. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வாட்டர் இண்டிகேட்டர் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு தண்ணி வச்சு தண்ணி ஊற்றி அந்த லைட் எரியற மாதிரி காமிச்சிருப்போம். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வீட்டில் சிண்டெக்ஸ் வச்சிருப்போம். அந்த சிண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே ஏற்றிருப்போம். அது நிறைய நாள் நம்ம வேறு வேலையை கவனிச்சுட்டு நம்ம இந்த விட்டுருப்போம். அதில் தண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா கீழே சிந்தி வேஸ்ட்டாக இருக்கும். ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மெயினாக வந்து எனக்காக தான் செஞ்சேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எக்கச்சக்கமான தண்ணி, போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு குடம் தண்ணி, ரெண்டு மூணு பக்கெட் குடம் தண்ணியை வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்காகவே நான் மெயினாக இந்த மாதிரி இனோவேட்டிவாக யோசிச்சு செஞ்சது தான் இந்த இனோ வாட்டர் இண்டிகேட்டர். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், இந்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு கமெண்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் நேமையும் எப்பயுமே நம்ம அடுத்து போடுற போகிற ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம கமெண்ட் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபரோட நேமையும் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்ல போகிறோம். மெயினாக அதான் அதுக்காகவே நீங்கள் எல்லாருமே வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்கள் நேம் வந்து நம்ம வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அந்த வாட்டர் இண்டிகேட்டரை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். யாரும் ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இந்த வீடியோ பெரிய வீடியோவாக தான் இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு ஒரு இன்ச்சு பை இன்ச்சாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு யூஸ் ஆகும். நீங்களே வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாவே யூஸ் ஆகும். அப்புறம் இந்த வீடியோ நிறைய ரெஸ்பான்சிபிள் கொடுத்து இந்த வீடியோக்கு இரநூறு லைக் வந்ததுன்னா அடுத்து நம்ம வீட்டில் பெரிய சிண்டெக்ஸ் இருக்குல்ல, அந்த சிண்டெக்ஸ்லேயே நம்ம இந்த வாட்டர் இண்டிகேட்டரை செட் பண்ணி அடுத்த வீடியோவை போட போகிறோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய்.
இந்த வாட்டர் இண்டிகேட்டர் செய்யறதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருள் தான். அதாவது வேஸ்ட் வாட்டர் கேன்ஸு, அப்புறம் சென்சார்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக வாங்கிக்கலாம். இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான், ஒரு ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வரும். இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் கேனை கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பைப் செட் பண்ணுறதுக்காக சின்ன ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வெளியே எடுத்து வரதுக்காக சின்னதாக ஒரு ஹோ ஹோல்ஸ் போட்டோம்னா அந்த ஹோல்ஸில் வந்து இப்போ எம்சிஎல் அதை வச்சு ஒரு சின்ன பைப்பை வந்து அழகாக ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். அழகாக நம்ம எம்சிஎல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான ஒயர்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை சென்சார் வழியாக தான் செய்ய போகிறோம், அதாவது டிரான்சிஸ்டர் வழியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அழகாக ஒரு ஒரு லெவலுக்காக நம்ம ஒயர் அழகாக செட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கலரான ஒயர் வந்து ஒரு ஒரு லெவல் இருங்க. அதை நம்ம ஃப்ரெண்டு இப்போ நல்லா வந்து நீட்டாக எம்சிஎல் போட்டு ஒட்டுட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அட்டை பாக்ஸில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக இந்த அட்டன் பா அட்டை பாக்ஸ் வந்து நான் கட் பண்ணாமல் கிழிக்காமல் நீட்டாக ஸ்டேப்லரில் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே நீட்டாக செஞ்சிடலாம். இது வந்து நம்ம ஒரு இனோவேஷன் காலேஜ் ப்ராஜெக்ட்டுக்காக தான் செய்கிறோம். அப்படியே நம்ம யூஸ்க்காக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நிறையா இனோவேஷன் ப்ராஜெக்ட்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி அவுட்டு வெளியே எடுத்து விட்றதுக்காக பார்த்திங்கன்னா சின்ன பாருங்கள், அந்த குட்டுவால் பாருங்கள், அதாவது அந்த டேப்பு எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இதுக்காகவே நம்ம சர்ச் பண்ணி கஷ்டப்பட்டு வாங்கினோம். இந்த ப்ரைஸ் எல்லாமே கம்மி ரேட் தான் அந்த டேப்பு. ஆனால் கொஞ்சம் சர்ச் பண்ணி வாங்கினோம். எவ்வளோ ஸ்மாலாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் எல்இடி இதை வச்சு தான் வந்து இது யூஸ் பண்ணுறோம். டிரான்சிஸ்டர் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், எல்லாம் மார்க் போட்டாச்சு. இப்போ நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹோல்ஸ் போட்டிருக்காரு. நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் இந்த டிரான்சிஸ்டரோடைய ஒயர் ஒரு ஒரு லூப் லைன் இருக்குது, அது கனெக்ட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்த்துருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு லைனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒயர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அழகாக நீட்டாக சீவி ஒட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டுக்கான அழகாக செட் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாவோட எல்இடி லைட்டுக்கும் வந்து ப்ளஸ்ஸை ஃபஸ்ட்டு இப்போ சால்டர் அடிச்சிடலாம். அந்த ப்ளஸ்ஸை பார்த்தீங்கன்னா அப்படியே சுவிட்சில் ப்ளஸ்ஸுக்கு ஜாயின் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டுக்கு டயோடு கொடுத்துக்கலாம். டயோடு கொடுத்தா தான் வந்து லைட்டு போகாது. நம்ம வந்து நைன் வோல்ட்டு இல்லைனா டுவெல் வோல்ட்டு கொடுப்போம். இதை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் போடணும். இதான் வந்து பிசி ஐநூற்றி நாற்பத்தேழு. இப்போ எல்லா கனெக்ஷனோட நம்ம இந்த டிரான்சிஸ்டரை போட்டுக்கலாம். இந்த டிரான்சிஸ்டர் தான் மெயின்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸர் போட்டுக்கலாம். இதான் வந்து பஸ்ஸரு. இது வந்து டுவெல் வோல்ட்டில் ஃபைவ் வோல்ட்டு நைன் வோல்ட்டு எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி பஸ்ஸர்னு கேட்டிங்கனாலே கடையில் கொடுப்பாங்க. இந்த பஸ்ஸரை பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு சின்ன ஹோ ஹோல் போட்டு அழகாக ரவுண்டாக கட் பண்ணி அதை செட் பண்ணிக்கலாம். நீட்டாக நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ அப்படி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இப்போ தான் மெயின் பாயிண்ட்டே வந்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த சால்ட்ரிங் வைக்கிற பாயிண்ட் வந்திருக்கோம். இந்த சால்ட்ரிங் வைக்கும்போது நீட்டாக வைக்கணும், ஒன்று ஒன்றும் டச் ஆகாமல் பொறுமையாக வச்சோம்னா தான் வந்து இந்த பெட்டராக வைக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் மட்டும் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு, அதாவது அது எல்லாமே ஒரு கலரில் கொடுத்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சுவிட்சில் கொடுத்துக்கலாம். அந்த ரைட் சைடில் வர்றது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டிரான்சிஸ்டரில் கொடுத்து அந்த டிரான்சிஸ்டரோட லெஃப்ட் சைடை பார்த்திங்கன்னா நீங்கள் எல்இடியை கொடுத்தாலே போதும். அந்த நடுவில் இருக்கிற ஒரே ஒரு கனெக்ஷனை மட்டும் நீங்கள் அந்த பாட்டில் நம்ம வாட்டர் கேனில் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கனாலே போதும். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து ரெண்டு விதமான பண்ணுறோம். ஏன்னா வந்து நம்ம பேட்டரியில் போடுற மாதிரி பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் கரண்ட்டில் கொடுத்து நம்ம போடுற மாதிரி பண்ண போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹெச்டபிள்யூவோட கனெக்ஷனும் கொடுத்துக்கலாம், அதே மாதிரி பேட்ரி கனெக்ஷனும் கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டுமே யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து காலேஜ் ப்ராஜெக்டில் கொண்டு போகும்போது பேட்ரி அங்கே பேட்ரி போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கரண்ட்டில் கொடுத்துக்கலாம். இல்லை கரண்ட்டில் போட முடியாதுன்னு சொன்னால் பேட்டரியில் கொடுத்துக்கலாம். அது நம்ம கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கணும். ஓகே, சால்ட்ரிங் வச்சுக்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நம்ம வாட்டர் கேனில் ஒரு அஞ்சு ஒயர் உள்ளே கொண்டு போயிருப்போம். அந்த அஞ்சு ஒயரையும் இந்த நாலு டிரான்சிஸ்டர், அதாவது சுவிட்சில் ஒரு ஒயரை கொண்டே கொடுத்து நல்லா டேப் அடிச்சுக்கோங்க. அந்த அண்டர், அதாவது வாட்டர் கேனோட அண்டரில் இருக்கும். அது வந்து வந்து ஒரு அதுதான் வந்தீங்கன்னா எர்த்து. அதனால் பார்த்தீங்கன்னா அதை ஸ்ட்ரெயிட்டாக வந்து சுவிட்சோடைய மைனஸ் பாயிண்டில் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு ஒரு கலரும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதான் ஃபஸ்ட்டுனா லாஸ்ட் அந்த லைனு, செகண்ட் ஒயர் அடுத்த டிரான்சிஸ்டரில் அந்த அப்படியே லைனாக கொடுத்தீங்கனாலே நீங்கள் ஈஸியாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ இப்போ நம்ம ஃபுல், அதாவது மேலே இருக்கிற ஃபுல்லுன்னு காமிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு, அதாவது மேலாப்பில் இருக்கிற ஒயரை வந்து நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாவது, அதே மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இதை வந்து நம்ம டிசைன் வேணால் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ளே வந்து சிம்பிளான ப்ராசஸ் தான். நீங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கனெக்ஷன் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ரெடி. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்டோடைய அனதர் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்டான ஒரு இதுக்கு வந்திருக்கோம். இது என்னென்னா, நம்ம வந்து இப்போ இந்த செஞ்சுருக்கிறது வந்து எல்லாமே வந்து சென்சார் ப்ராஜெக்ட், அதாவது டயோடு எல்லாம் ஒர்க் ஆகுது. இது எல்லாமே ஒரு சின்ன மைனூட் கம்பியாட்ட தான் இருக்கும். அந்த கம்பி ஒன்று ஒன்று லைட்டாக டச் ஆனால் கூட பல்ப் போயிடுச்சுன்னா வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒரு இம்பார்ட்டண்டான டைமில் காமிக்கும் போது லைட்டாக டச் ஆனால் கூட எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக ஒன்று ஒன்று ஒட்டாத மாதிரி நல்லா அனபாண்டு போட்டு நல்லா கம்மை ஒட்டிக்கலாம். அந்த ப்ராசஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இதுதான், யாருமே இதை வந்து பண்ணாமல் போயிடாதீங்க. ஏன்னா அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து வருத்தப்படணும். ஏன்னா ப்ராஜெக்ட் காமிக்கும் போது ஏதோ ஒன்று டச் ஆகி நீங்கள் அதுக்கப்புறம் அங்கே போய் கழட்டி ஒயரை இது பண்ணுறதுங்கிறது வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து நல்லா ஒட்டிட்டிங்கன்னா தான் வந்து நீங்கள் ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நல்லா ஒட்டிக்கலாம். நம்ம ஒரு ஒரு ஒயரையும் இன்ச்சு பை இன்ச்சாக வாட்ச் பண்ணி டச் ஆகாத மாதிரி ஒட்டிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எல்லாம் ஒயிட் பிளாக் கலர் பேப்பர்லாம் போட்டு நல்லா நீட்டாக ஒட்டிகிட்ருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்டை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஜெக்டை தான் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த அதாவது இந்த பர்சன்டேஜ் அதெல்லாம் மட்டும்தான் நம்ம இப்போ ஆட் பண்ணணும். அதை வந்து இப்போ நானும் நம்ம மணியனாவும் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மணியா பாருங்க, ஒர்க் ஹார்ட் ஒர்க்கில் பண்ணிட்டு இருக்காரு. காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நாங்கள் ப்ராஜெக்ட் செஞ்சோம். ஆனால் இவர் வரல, நான் இப்போ இப்போ தான் வந்திருக்காரு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு இப்போ பாருங்க பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் மணியனாக்குனாலும் நீங்கள் லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காமல் அந்த கமெண்ட் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த டே அடுத்த டைமும் இந்த ஐடியா கொடுத்ததே நம்ம மணியனா தான். அதனால் நீங்கள் மணியனாக்காகனாலும் மணியனான்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் நேமை ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்ல போகிறோம். ஓகே, வாங்க ஃபுல் வீடியோ பாருங்கள்.
இப்போ நம்ம மணி பிரதர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, அந்த வாட்டர் இண்டிகேட்டருக்கான அந்த லைட் அந்த லைட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ எரியுது, இப்போ நூற்றம்பது லிட்டரு, இரநூத்தம்பது லிட்டர், அந்த மாதிரி லிட்டர் காமிக்கிறக்காக நானும் மணியனாவும் அதை அழகாக கட் பண்ணி இப்போ ஒட்ட போகிறோம். அந்த ஷார்ட்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பாருங்கள். அது மாதிரி நீட்டாக ஒட்டினா தான் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஒரு இடத்துல போனாலும் நீட்டாக இருக்கும். அப்புறம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
ஓகே.